நண்பர்களே இறங்கி முடிச்சாச்சு. இப்போ வந்து வலையை தூக்கிட்டு அது மாதிரி நடந்து போயிட்டுருக்கான். இது ஃபுல்லாக வழுக்குது நண்பர்களே. ஆனால் அங்கே பாருங்கள், வலையை ஒரு சைடு பேலன்ஸ் பண்ணி போயிட்டுருக்கான். பார்ப்போம், அந்த இடத்துல நிறைய மீன் இருக்குது. எவ்வளோ மீனோட வருவான்றதை நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள், நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேன். உங்களோட எனக்கு ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்குது நண்பர்களே. பார்ப்போம். கரெக்டாக போடு. பதுங்கி போகிறது முக்கியம் இல்லை, பதங்க தான் பாயணும். பாருங்க, அவ்வளோ மீன் கை காட்டியிருக்கான். பார்க்கலாம் எவ்வளோ மீனோட வரான்னு. அவங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறாங்க. பாருங்க, வலி இழுக்குது பாருங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. சரியான மீன் தான்.